வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். எண்ணும் எழுத்தும் இரு கண்கள் என்கின்ற தலைப்பில் நான் ஏற்கனவே அதற்குரிய ஒரு முன்னுரையை தெரிவித்திருக்கிறேன். அவற்றிலே எண்கள் எவ்வை எப்பொழுது எப்படியெல்லாம் முக்கியத்துவம் பெறுகின்றது, அந்த எண்ணுடைய தாக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு ஏற்படுத்தும், நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ இருக்கும் என்பதை தெரிவித்திருந்தேன். அவற்றிலே நாம் நேமாலஜியை பற்றியும் சற்று விவாதித்தோம். பெயரியல் என்பது ஒருவருடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதற்கு பல்வேறு விதமான உதாரணங்கள் இருக்கிறது. நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்கின்ற பொழுது எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற நாம் எல்லோரும் அறிந்த முன்னாள் மறைந்த முதலாளராகப்பட்டவர், அவருடைய பெயரை எம்ஜிஆர் என்று மாற்றினார். அதன் முதல் அதற்கு பிறகு அவர் புகழ் உச்சாணிக்கு வந்தார், நாட்டுக்கே முதல்வரானார். இவை பெயரில் மாற்றத்திலே அவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது. பழங்கால திரைப்படத்திலே நீங்கள் முதல் திரைப்படத்திலெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் எம்ஜி ராமச்சந்திரன் என்று தான் வரும். அதன் பிறகு அவர் எம்ஜிஆர் என்று போட்டார், மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதே போல் நாம் அனைவரும் அறிந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அவரை முதல் படத்திலே வி சி கணேசன் என்றுதான் போட்டார்கள். ஆனால் அவர் சிவாஜி கணேசன் என்கின்ற பெயரிலே நடிக்க ஆரம்பித்த பிறகு மிகப்பெரிய புகழ் உச்சாணி கொம்புக்கெல்லாம் சென்றார். நாம் அனைவரும் அறிந்ததே. மேலும் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், அவருடைய இயற்பெயராகப்பட்டது தட்சிணாமூர்த்தி. ஆனால் அவர் கருணாநிதி என்ற பெயரை மாற்றின பிறகு மிகப்பெரிய யோக நிலையும் நாட்டிற்கே மிகப்பெரிய தலைவராகவும் உயர் பதவிக்கு வரக்கூடிய நாட்டிலே பிரதமரெல்லாம் மதிக்கக்கூடிய தலைவராக விளங்கினார். தட்சிணாமூர்த்தி என்ற அவர் இயற்பெயரை கருணாநிதி என்று மாற்றிய பிறகு அந்த காலகட்டத்திலே பல்வேறு விதமான தலைவர்கள் அவர்களுடைய பெயரை எல்லாம் மாற்றி அவர்கள் வெற்றி படிக்கட்டிலே மிக வேகமாக முன்னேறினார்கள். இவையெல்லாம் அவர்கள் தெரிந்து செய்தார்களா, அறிந்து செய்தார்களா, அல்லது ஜோதிடர்களுடைய ஆலோசனை பெற்று செய்தார்களா என்பதை நாம் அறியாதது. ஆனால் நிச்சயம் அந்த பெயர் அந்த பெயராகப்பட்டது அவருக்கு யோகத்தை செய்தது. நிகழ்காலத்திலே என்று பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவருடைய இயற்பெயர் சிவாஜி ராவ். அவர் ரஜினிகாந்த் என்று பெயரை மாற்றினார். ஆரம்ப காலத்தில் ரஜினிகாந்த் என்றே போற்று வந்தார். ஆனால் அதன் பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினி என்று போட வைத்தார். ரஜினி என்ற பெயர் உச்சரிக்க உச்சரிக்க மிகப்பெரிய செல்வாக்கும் வசீகரத்தன்மையும் மக்களுடைய பேராதரவையும் பெற்றுவிட்டார்.
இவ்வாறு பார்க்கின்ற பொழுது விஜயாகப்பட்டவர் ஜோசப் விஜய், அவர் விஜய் என்று பெயரை மாற்றி சுருக்கமாக வைத்துக் கொண்ட பொழுது மிகப்பெரிய நன்மைகளும் யோகத்தையும் மேன்மையான புகழையும் பெற்றார். அதே போல்தான் நம்மளுடைய நடிகர் எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய சிலம்பரசன் டி ஆர் சிலம்பரசன் என்று போட்டவர் தற்பொழுது எஸ் டி ஆர் என்று பெயரை சுருக்கியிருக்கிறார். இவையெல்லாம் எண் கணிதத்தின் அடிப்படையிலும் பெயரின் அடிப்படையிலும் யோகமான எண்ணாக அவர்கள் அமைத்து கொண்டு அதன் அடிப்படையிலே யோகத்தை பெற்றார்கள். யோகம் மட்டும்தான் இவையெல்லாம் செய்யுமா, அவயோகம் செய்யாதா? அதற்கும் உதாரணம் இருக்கிறது. எவ்வாறு என்று பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய தலைவர்களே முக்கியமான தலைவராக நாட்டிற்கே அறியப்பட்ட மிகப்பெரிய தலைவர்களால் மதிக்கக்கூடிய வை கோபால்சாமி என்கின்ற பெயரை அவர் வைகோ என்று சுருக்கி கொண்டார். ஆனால் அதன் பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே எந்த விதமான ஏற்றமும் இல்லை என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. தோல்வியே கண்டிராத வை கோபால்சாமி அவர்கள் வைகோ என்ற பெயரை மாற்றின பிறகு அவருடைய வாழ்க்கையிலே சறுக்கல்கள், ஏற்றம் இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதே போல்தான் கோவிந்தவாசன் என்கின்ற மூப்பனார், அதாவது கருப்பையா மூப்பனாருடைய மகனான கோவிந்தவாசன் என்கின்றவர் ஜி கே வாசன் என்ற தன் பெயரை சுருக்கி கொண்டார். அதன் பிறகு மிகப்பெரிய தலைவருடைய மகனாக பிறந்தாலும் அவரால் அரசியலிலே ஒரு பெரிய வெற்றியும் எழுச்சியும் பெற முடியாத ஒரு நிலை இருக்கிறது. எப்படி வெற்றியை கொடுத்ததோ அதே போல் பெயர் மாற்றத்திலே தோல்வியும் பெற்றிருக்கிறார்கள். நாம் அனைவரும் அறிந்தவர் டி ராஜேந்தர். அவருக்கு ஜோதிடம் மிக மிக நன்றாகவே தெரியும், அறிந்து கொண்டவர், அவற்றின் புலமை பெற்றவர். அவர் தன்னுடைய பெயரை விஜய டி ராஜேந்தர் என்று மாற்றினார். ஆனால் அவற்றினால் அவருக்கு பெரிய வெற்றி கிடைக்கவில்லை என்ற பிறகு மீண்டும் தன் பெயரை டி ராஜேந்தர் என்றே மாற்றிக்கொண்டார். இவையெல்லாம் பெயரியல் மாற்றத்தில் ஏற்படக்கூடிய வெற்றியும் பெயரியல் மாற்றத்தில் ஏற்படக்கூடிய தோல்வியும் எவ்வாறு ஒருவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கிறது, அவற்றை சந்திக்கக்கூடிய மனோதிடம் இருந்தாலும் பிரச்சனை மேல் பிரச்சனைகள் எதிர்கொள்கின்ற நிலையாகவும் அதே சமயத்தில் வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய நிலையாகவும் பெயரியல் சாஸ்திரத்தின் மூலம் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள அவையை ஒரு கேடயமாக பயன்படுத்தி அவற்றினால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெறக்கூடியவர்கள் பெயரியல் நன்றாக இருக்கக்கூடியவர்கள். எனவே பெயரில் என்பதை உச்சரிப்பது என்பதெல்லாம் மிக மிக முக்கியம். ஏனென்றால் ஒரு பெயர் உச்சரிக்க உச்சரிக்க அவற்றுக்கான ஒரு அதீத சக்தி ஏற்படும். அந்த அதீத சக்தியாகப்பட்டது அவருடைய வாழ்க்கையிலே நல்வினை மேலோங்கி மேலோங்கி வெற்றிகள் பெறுவார்கள். தீவினைகள் கட்டுப்படுத்தப்பட்டு மட்டுப்படுத்தப்பட்டு உங்களை விட்டு அகற்றக்கூடிய ஆற்றல் பெயரிலுக்கு உண்டது. எனவே உங்களுடைய பிறவி எண் விதி எண் அடிப்படையிலே பெயரில் எண்ணை அமைத்து கொண்டால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பெயரை மட்டுமல்ல, நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய புதிய வியாபாரம், புதிய கம்பெனி, அவற்றுக்கான பெயரை தேர்ந்தெடுப்பது, மேலும் புதிதாக குழந்தைகள் பிறந்தால் அவற்றுக்கு பெயர் வைக்கின்ற பொழுது சிறந்த பெயரை தேர்ந்தெடுத்து வைப்பது, இவையெல்லாம் ஒரு நல்ல Jothidar உங்களுக்கு எடுத்து கூற முடியும். என்னை நீங்கள் தொடர்பு கொண்டாலும் பெயரில் எவ்வாறு வைத்துக் கொள்வது, அவற்றினால் எப்படி யோகத்தை பெற முடியும் என்பதை கணித்து ஆராய்ந்து நான் உங்களுக்கு எடுத்து கூறுவேன் என்று கூறி நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும் நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வெற்றியும் மேன்மையும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.